ஒரு இறை அடியவர் மீது கோபம் கொண்டதால தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்ட ஒரு நாயன்மார் பற்றி தெரியுமா அவர் தான் நாயனார் கலிக்காமன் ஏயர்கோண் கலிக்காமன் அடியார்க்கும் அடியென்னு சுந்தரர் பெருமான் போற்றி பாடியிருக்கார் கலிக்காமற் சோழ நாட்டிலே அமைந்துள்ள பெருமங்கலம் என்னும் நகரத்தில் சோழருடைய படைக்கு தலைமை தாங்கி வந்திருக்காரு மேலும் இவர் மானக்கஞ்சார நாயனருடைய மகளை தான் திருமணம் செய்திருக்கார் அப்படி கலிக்காமருக்கு யார் மீதுதான் கடுமையான கோபம் இருந்ததுன்னு கேட்டா இப்பொழுது எந்த சுந்தரர் போற்றி பாடியிருக்கிறார்னு சொன்னேனோ அந்த சுந்தரர் பெருமான் மீதுதான் கலிக்காமருக்கு தீராத கோபம் இருந்தது இதற்கான காரணம் சுந்தரர் பெருமான் பறவையாரிடம் தம்பொருட்டு எம்பெருமானி தூ